ஸ்ரீ குருபியோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். என்னோட முதல் படம் நெடுஞ்சாலையிலேருந்து இப்போ வரைக்கும், இப்போ கயிலன் வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்றேன். பட் ஸ்டில் எனக்கு நீங்க கொடுக்குற இந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா நீங்க கொடுக்குற அந்த ஒரு சப்போர்ட் ரொம்ப பெருசு. And I mean it. So இந்த படத்துக்கும், எங்க இந்த கயிலன் திரைப்படத்துக்கும், எங்களோட காஸ்ட்டுக்கும், இந்த க்ரூக்கும், இந்த ஒரு படத்துக்கும் உங்களோட எல்லாரோடையும் சப்போர்ட் இருக்கும்னு அந்த ஒரு நம்பிக்கையோட நான் இப்போ இந்த மேடையில் நின்றுட்டு இருக்கேன். இந்த படம் வெளியில வரும்போது எல்லாரும் சொன்னாங்க, மேடையில பேசும்போது சொன்னாங்க, like there is a pain behind every ரிலீஸ்னு. I've seen a director <laughs> struggle for it. நம்ம ப்ரொடியூசர் அவ்வளோ சப்போர்ட் பண்ணி I've seen them struggle for it. So இந்த ஒரு ஸ்ட்ரகிள், இதோட பெயின் வந்து அதோட ரிலீஸ் ஆகும்போது அது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் தான் கேட்க உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் தான் இருக்கு. இந்த படத்துக்கும் எங்களோட இந்த டீமுக்கும் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா தேவை. அது பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. Thank you so much.
நன்றி சிவதா மேம். அடுத்ததாக திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர், கயிலன் திரைப்படம் முன்னோட்டத்தின் எங்கள் சிறப்பு விருந்தினர் திரு கே ராஜன் அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.